தமிழக அரசியல்ல வந்துட்டு ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்றது தான் வந்துட்டு மக்களோட கேள்வியாவே இருக்கு. ஸோ நம்மளோட தமிழக அரசியல் பொறுத்தவரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு துணை முதல்வரா வருவாரா மாட்டாரா?
எப்படி பார்த்தாலும் ஆதாயமான ஒரு காலகட்டத்தில் சூழல் தான் இப்பொழுது உதயநிதிக்கு இருந்து கொண்டிருக்கிறது. 2-3 விஷயத்தை பார்த்தாகும். 2026 நோக்கி நிச்சயமாக கட்சி அவர் தான் கொண்டு போகிறார். நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க, அக்டோபர் மாதம் 15க்கு முன்னதாக.
Sun Astro TV நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறோம். தமிழக அரசியல்ல வந்துட்டு ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்றது தான் வந்துட்டு மக்களோட கேள்வியாவே இருக்கு. அப்படிப்பட்ட கேள்விக்கான பதிலாக தான் வந்துட்டு இந்த பதிவு உங்களுக்கு இருக்க போது. அதுக்காக ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் பரணிதரன் சார் தான் நம்மளோட இருக்காரு. அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம், நல்லா இருக்குமா.
சார், நம்மளோட தமிழக அரசியல் பொறுத்தவரையும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு துணை முதல்வரா வருவாரா மாட்டாரா அப்படின்ற கேள்வி மக்களிடையே வந்துட்டு நிறைய இப்ப கேட்டுட்டே இருக்காங்க. அவரோட ஜாதக ரீதியா அவரு துணை முதல்வரா எப்ப சார் ஆவார்?
பொதுவாகவே இந்த எதிர்பார்ப்பு, இந்த கேள்வி ஒரு மாதத்திற்கு மேலே போயிட்டுருக்கு.
ஆமா,
இன்று அறிவிக்கப்படலாம், நாளை அறிவிக்கப்படலாம் என்ற ஒரு பேச்சு வந்துட்டுருக்கு. அது எந்த அளவிற்கு சாத்தியமான விஷயம் என்பது அரசியல் ரீதியாக அரசியல் நோக்கர்களுக்கும் அந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும்.
தெரியும்.
நாம் என்ன பார்க்க போறோம்னா, அவருடைய ஜாதகம் என்ன, ஒரு ஜோதிடரை நம்ம என்ன பண்ண முடியும்னா, அந்த ஜாதகம் எப்படி இருக்கு, அதற்கு அவருக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, இந்த முன்னேற்றங்கள் என்பது அவருக்கு இருக்குமா என்பதை தான் நம்ம பார்க்க முடியும்.
இருக்கு.
அப்படி பார்க்கின்ற போது பொதுவாகவே அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, லக்னம் கும்ப லக்னம். இப்போ நடக்கிற திசையும் பார்த்தீங்கன்னா சனி மகா திசை போயிட்டு இருக்கு. லக்னாதிபதி கும்பம், அந்த லக்னாதிபதி திசையோட சனி திசை. ரெண்டாவது யோகின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்துல கேது தான் யோகி அவருக்கு ஜாதகத்துல. அந்த கேதுவுடைய மக நட்சத்திரத்துடைய சாரத்துல தான் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். இப்போ சிம்மம் வந்து பகையான வீடு சொல்லலாம், ஆனா மக நட்சத்திரத்துடைய சாரத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கார். அப்போ யோகத்தை சனி பகவான் கொடுத்தாகணும். 2-3 விஷயங்கள் இருக்கு. சனி பகவான் எப்படின்னா தொண்டர்கள் பலத்தை அதிகரித்திடக்கூடியவர், ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திடக்கூடியவர், மக்கள் செல்வாக்கை உருவாக்கிடக்கூடியவர். இது சனி பகவான். இப்போ சனியுடைய திசை வந்த பிறகுதான் அவருக்கு வந்து இது போன்ற அரசியல் எண்ணம், அரசியல் மாற்றம், அரசியல் பிரவேசம் என்பதெல்லாம் வந்திருக்கு.
வந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சந்திரன் வந்து ரிஷபராசியில் இருந்ததுனால அங்க சந்திரன் உச்சமாகிறார். உச்சமாகும்போது கலைத்துறையில பிரகாசிடக்கூடிய வாய்ப்பு அவர் வந்துச்சு. அவருக்கு சுக்கிரனும் உச்சம், துலாத்துல சுக்கிரனும் உச்சம், சினிமாவில் அவரால் சாதிக்க முடிஞ்சுச்சு, ஏதோ பேரை வாங்க முடிஞ்சது நிச்சயமாக. அந்த அடுத்த கட்டம் அப்படின்ற பார்க்கின்ற போது இந்த சனி மகா திசை பௌர்ணமி யோகம் என்பது ஜாதகத்தில் இருக்கு. முக்கியமான ஒரு விஷயம்னா பௌர்ணமி யோகம் ஜாதகத்தில் இருக்கு. அந்த பௌர்ணமி யோகம் ஜாதகத்தில் இருக்கின்ற காரணத்தினால் செல்வாக்குகள் அதிகரித்து கொண்டே போகுமே தவிர ஜாதகருக்கு, அந்த ஜாதகருக்கு குறைவுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதற்கு மேலாக இன்னொரு விஷயத்தை பார்க்கின்ற போது 5ஆம் இடத்தில் குரு பகவான் நட்பாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய அதிபதி அவர் வந்து 5ஆம் இடத்தில் சஞ்சரித்து பூர்வ புண்ணிய பலன்களையும், அதாவது இவருடைய தந்தை வழி பலன்கள், தாத்தா வழி பலன்கள், பாட்டன் வழி பலன்கள், அவர்கள் செய்த நன்மைகளை எல்லாம் அடைந்திடக்கூடிய யோகத்தையும் இவருக்கு வழங்கி கொண்டிருக்கிறார்.
தாத்தா வழி பயணம்
பொதுவாக ஐந்தில் குரு அமர்கின்ற போது யோகங்கள் அதிகரிக்கின்றது பொதுவான விதி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் அமர்ந்த இடம் சூரியன் வந்து விருட்சத்துல இருந்திருக்காரு. சூரியனுடைய வீட்டில் தான் சனி இருக்காரு. சூரியன் அமர்ந்த இடம் 10ஆம் இடம். அப்போ 10ஆம் இடத்தில் ஒரு கிரகம் அமர்கின்ற போது அந்த கிரகம் யோகத்தை கொடுத்தாகணும். சூரியன் அரசியல் சார்ந்த யோகத்தை சூரியன் கொடுத்திடக்கூடியவர். அது சந்திரனுடைய பார்வையும் இருக்கு. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி என்று பார்க்கின்ற போது ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் போயிட்டு இருக்காரு. இருக்கின்ற போது இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் இருக்கின்ற போது அலைச்சல் அதிகரிக்கும் சொல்லுவாங்க. அரசியல்வாதிகள் என்றாலே பொதுவாக அலைச்சல் இருக்கும், வெளியூர் போக வேண்டிய சூழல் இருக்கும், வேலைகளை பார்க்க வேண்டிய நேரம் இருக்கும், ஓய்வு உறக்கம் என்பது நிச்சயமாக இருக்காது.
இருக்காது.
இது பொதுவாக ஜென்ம குரு வனத்திலே ராமர் சீதையை சிறை வைத்து பழம் போயிட்டு இருக்கும். அது வந்து அவர்களுக்கு யோகத்தை உண்டாக்கிடக்கூடியதாக இருக்குமே ஒழிய எதிர்மறையான பலன்களை வழங்கிடக்கூடியதாக இருக்காது. அதற்கு ஜென்ம குரு வருகின்ற போதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எத்தனை விதமான முன்னேற்றங்கள் இருக்கிறதோ அத்தனை விதமான முன்னேற்றங்களையும் அடைய முடியும். அதற்கு என்ன காரணம்னா, அந்த ஜென்ம குரு தான் 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார்.
சரி.
அப்போ 9ஆம் இடத்தை பார்க்கின்ற போது தெய்வீக அருளும் கூடுதலாக இருக்கும், பெரியவருடைய ஆசீர்வாதமும் இருக்கும். யார் யார் இவரை வேண்டாம் என்று சொல்கின்றார்களோ பெரிய மனிதர்கள் அவர்களே வந்து கையை பிடிச்சு வாப்பா தம்பின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நிலை மாறுதல் உண்டாகும். இரண்டாவது, 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற போது என்ன ஆகும்னா அந்த பூர்வ புண்ணிய பலன்கள் இருக்கும், புரியுங்களா, செல்வாக்கு அதிகரிக்கும். 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் பார்வை, அப்ப நண்பர்களால் ஆதாயம். எப்படி பார்த்தாலும் ஆதாயமான ஒரு காலகட்டத்தில் சூழல் தான் இப்பொழுது உதயநிதிக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல கோச்சார ரீதியான பலன்கள் என்கிற போது இது தொடர்ந்து இருக்குமா என்பது சந்தேகம், புரியுங்களா? அப்போ இந்த பலன்களை பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் வக்ரமாகிறார்.
சரி.
அந்த அக்டோபர் மாதம் குரு பகவான் வக்ரமாகின்ற போது இப்பொழுது இருக்கின்ற யோகமான பலன்கள் அதன் பிறகு வக்ரமான பிறகு இருக்குமான்னு சொல்ல முடியாது, இருக்காது.
ஓ, மாற்றம் இருக்கும்.
நிச்சயமாக எழுதி வச்சுக்கோங்க, அக்டோபர் மாதம் 15க்கு முன்னதாக துணை முதல்வராக இவர் பொறுப்பேற்பார். அதில் எந்த விதமான மாறுதலும் நிச்சயமாக இருக்காது. ஏன்னா 2-3 காரணம். எல்லாருக்குமே ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இருக்கு, ஜாதகம் பார்க்காமல் யாருமே கிடையாது. என்னுடைய தகவல்களும் போய் சேரட்டும், வேணா சொல்லவே இல்லை. இப்போ ரிஷபராசி என்று பார்க்கின்ற போது அவர் கும்பலக்னம்.
கும்பல கோச்சார ரீதியாக பார்த்தீங்கன்னா இப்ப சனி வக்கரத்தில் இருக்கார். வக்ர சனி வந்து பெரிய பாதிப்புகள் ஏற்படுத்தாது. இப்ப எல்லாத்தையும் யோகத்தான், தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக யோகத்தை உண்டாக்கிட்டு இருப்பார். அதே சனி நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வக்கிர நிவர்த்தி ஆகிறார். இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கிர நிவர்த்தி ஆகின்ற போது ரிஷபராசியில் பிறந்த அனைவருக்குமே உத்தியோகத்தில் இருப்பவராக சரி, வேறு எந்த நிலை இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சில சங்கடங்கள், சோதனைகள், பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மெமோ வாங்கக்கூடிய நிலையில ஏற்படும், ஒரு நிம்மதியெல்லாம் இருக்காது. இப்போ இந்த கணக்குகள் எல்லாருக்குமே தெரியும். அப்ப சனி வக்கர நிவர்த்தி ஆவதற்கு முன்னதாக, குரு வக்கிரம் ஆவதற்கு முன்னதாக இவருக்கு அந்த பொறுப்பு கொடுக்கின்ற போது அந்த இடம் வந்து அவருக்கு நிரந்தரமாக வைக்கப்படும். சரிங்களா? அந்த யோகம் இந்த ஆட்சி காலகட்டத்தில் அவருக்கு இருக்கு. நிச்சயமாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதிக்கு உள்ளாக இவருக்கு துணை முதல்வர் பதவி அமர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
சார், அக்டோபர் 15 அப்படின்னு சொல்லி ஒரு தேதி சொல்லியிருக்கீங்க. இன்கேஸ் அந்த தேதிக்குள்ள வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு வரல அப்படின்னா என்ன நடக்கும்?
நிச்சயமா அது இழுபறியாதான் இருக்கும், இழுபறியாக தான் இருக்கும்.
இழுபறியாதான்
இந்த நிலை எப்படி இருக்கோ அது போன்ற நிலை தான் இருக்கும். இப்போ இரண்டு விஷயத்தை ஒரு முன்னோட்டத்தை பார்த்துட்டு இருக்காங்க. முதல்வர் அமெரிக்கா போயிருக்காரு. அமெரிக்கா போயிட்டு இந்த ஆட்சி பொறுப்புகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அவர் உதயநிதி கையில் தான் இருக்கு. இந்த கார் ரேஸ் ஆகட்டும், மற்ற மற்ற விஷயங்கள் ஆகட்டும், அவரை அனுசரித்து செல்லக்கூடிய ஆட்சி நடத்தக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாம் இப்பொழுது இருந்துட்டு இருக்கு. இப்போ இதை ஒரு வெள்ளோட்டமாக கூட கையில் வச்சுக்கலாம். சரி, சரியா பண்ணிட்டு இருக்காரு, அவர் சரியா செய்வார் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்காக இந்த ஒரு இடைவெளி கூட அவருக்கு ஏற்பட்டுக்கலாம். இதை இப்படி நீங்க பார்க்கணும், லாஜிக்காகவும் பார்க்கணும். புரியுங்களா? உனக்கு இந்த வாய்ப்பை நான் கொடுத்துருக்கேன், வேற யாருக்குமே இந்த வாய்ப்பை கொடுக்கல, நான் வெளிநாடு போயிடுறேன். அப்போ இந்த ஆட்சியை நடத்துகின்ற பொறுப்பு உங்களுக்கு இருக்கு, ஒரு இளைஞராக இருந்து உங்களுக்கு இருக்கு அப்படின்னு மற்றவர்கள் வந்து கணிக்கிற அளவிற்கு, மற்றவர்கள் வந்து ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு அவருடைய செயல்முறைகள் இருக்க வேண்டும் என்பதற்காக கூட இந்த சுற்றுலா இருக்கலாம், பயணம் இருக்கலாம்.
பயணம்.
புரியுங்களா? இப்போ நிச்சயமாக 15/10க்குள்ள இந்த அறிவிப்பு வரணும்னா அதன் பிறகு கொஞ்சம் இழுபறி ஆவதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. இழுபறி எப்படின்னா, இது போன்ற நிலை இப்பொழுது எப்படி இருக்கின்றாரோ அது போன்ற நிலை தொடரும்.
Okay sir. Sir, இப்ப பாத்தீங்கன்னா இப்ப 2026 நோக்கி தான் வந்துட்டு தமிழக மக்களே வந்துட்டு இருக்காங்க. இப்ப உதயநிதி அவர்களோட பயணம் எப்படி சார் இருக்கும் 2026 நோக்கி?
2-3 விஷயத்தை பார்த்தாகணும். 2026 நோக்கி நிச்சயமாக கட்சி அவர் தான் கொண்டு போக போறாரு. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலே பார்த்தீங்கன்னா அவருடைய பிரச்சாரம் தான் அதிகபட்சமாக இருந்துச்சு.
இருந்தது.
பொறுப்புகள் கூட கூட என்ன ஆகும்னா இவருக்கு இன்னும் பொறுப்புகள் அதிகரிக்கும். புரியுங்களா? அப்போ கட்சி நம்முடைய கட்சி, இந்த கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற எண்ணெல்லாம் அதிகரிக்கும். அப்போ முழு பொறுப்பும் அவரிடம் வரும்போது அவருடைய வேகங்கள் இருக்கும், உழைப்பு இருக்கும், அதெல்லாம் யாரும் குறை சொல்ல முடியாது. ஆனால் 2026 தேர்தல் நடக்கின்ற நேரத்தில் நிறைய கவனிக்கணும். தேர்தல் நடக்கின்ற நேரத்தில் நான் என்னுடைய கணிப்பின்படி என்ன சொல்லுவேன்னா, தேர்தல் நடைபெறுகின்ற நேரம் வாக்கு எண்ணப்படுகின்ற நேரம், இந்த இரண்டு நேரங்களும் யாருக்கு சாதகமாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு காத்திருக்கிறது. இது என்னுடைய கணிப்பு, புரியுங்களா?
கண்டிப்பா.
அது ஒரே காலம் தான். இப்போ 4 பேர் இருக்காங்க, 4 பேருக்குமே அரசியல்ல பிரபலமாக கூடிய யோகம் இருக்கும்.
சரி,
இந்த ஒரு அணி நிற்குன்னு வச்சுங்களேன், எதிரெதிராக 4 அணி நிற்குது. அவருக்கு அந்த யோகம் இருப்பதால் தான் அரசியலுக்கு அவர் வந்திருக்காரு.
வந்திருக்காரு.
இவருக்கு இந்த யோகம் இருப்பா இவர் வந்திருக்காரு. இப்படி 4 பேருக்குமே அந்த யோகம் இல்லாம இங்க வரல. அந்த நேரத்தில் கூடுதலான யோகம் யாருக்கு? ரெண்டாவது, ஜாதகத்துல மையமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கர்ம வினைகள் ஒண்ணு இருக்கு இல்லையா, பூர்வ புண்ணிய பலன் ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமா,
அந்த நிலைப்பாடு யாருக்கு வந்து பூர்வ புண்ணிய பலன்கள் பலன் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு யோகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க நான் அதிராசா நான் அதிராசா சொல்லுவாங்க, எல்லாருக்கும் அந்த பலன் கிடைக்கிறது இல்லை. அப்ப தேர்தல் நேரத்தில் அவருக்கு அந்த விஷயங்கள் நடப்பதற்கு தேர்தலை ஒட்டித்தான் பதில் சொல்ல முடியும். அதற்கு முன்னதாக ஒன்று பார்க்கலாம். என்ன பார்க்கலாம்னா, 2026 வருகின்ற போது அதே மே மாதம் சந்திரன் எங்க இருப்பார்னா கடகத்தில் இருப்பார்.
கடகத்துல
கடகத்தில் இருப்பார். இப்போ அவர் ரிஷபராசி. கோச்சார ரீதியாக 3ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்ற போது போராட்டங்கள் அதிகரிக்கும், புரியுங்களா? தான் தனித்து நின்றது போல் விடப்படுவோம் அப்படின்னா அந்த தேர்தலே பார்த்தீங்கன்னா இவரை மையப்படுத்தி தான் இருக்கும்.
இருக்கும்.
2026 தேர்தல் இவரை மையப்படுத்தி தான் இருக்கும், அந்த மாறுதல் இருக்காது. ஆனா இவருடைய அரசியல் வாழ்க்கை என்பது இந்த சனி திசை வரலும் நிச்சயமா நல்லா போயிட்டு இருக்கும். அதுல எந்த விதமான குறைபாடும் வராது. ஏன்னா ஞான மோட்சக்காரனான கேது பகவானுடைய ஆதிக்கத்தில் அவருடைய சாரத்தில் சிம்ம ராசிக்குள் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். லக்னாதிபதி சனி பகவான் தான். அப்போ தொண்டர்கள் பலம் என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டு போகுமே ஒழிய இவருக்கு இறங்கு முகம் என்பது இருக்காது. சிலரும் இவரை உதாசீனப்படுத்துகின்ற ஒரு சில தலைவர்கள் கூட பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை நிச்சயமாக வரும். அதில் மாற்றம் இருக்காது. அவர்களும் அதற்கேற்றவர்கள் தான். ஜாதகத்தை பார்த்து தான் எல்லாமே செஞ்சுருக்கான்னு தெரியுது எனக்கு. ஜாதகத்தை பார்க்காம எதையுமே செய்யலை. இப்போ அதற்குரிய காலகட்டம் கணிஞ்சிருக்கு, துணை முதல்வருக்குரிய காலகட்டம். நிச்சயமாக துணை முதல்வராக நம்ம அக்டோபர் மாதத்திற்குள்ளாக அவர் எதிர்பார்க்க முடியும்.
ஓகே சார், இதை தாண்டி உதயநிதி அவர்களோட ஜாதகத்துல வேற ஏதாவது சிறப்பு இருக்கா சார்?
நிறைய இருக்கும். என்னன்னா, நம்ம சொன்ன மாதிரிதான் ஒரு பௌர்ணமி யோக ஜாதகம் என்பது அது நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைந்து கொண்டு போகின்ற ஒரு ஜாதகம், ஒளி பெறுகின்ற ஒரு ஜாதகம்.
ஜாதகம்
இரண்டாவது, நம்ம மாந்தி பார்ப்போம். மாந்தி நின்ற இடம் வந்து பலமிக்கதாக இருக்கும். அப்போ மாந்தி வந்து மிகப்பெரிய யோக நிலையை கூட மாற்றம் செய்யக்கூடியவர். அந்த மாந்தி எங்க இருக்கிறார்? ஜாதகத்துல 3ஆம் இடத்துல இருக்கார். 3ஆம் இடத்துல பலமாக இருக்கிறார். 3ஆம் இடத்தில் மாந்தி இருக்கின்ற போது எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். ஒரு பலம், தைரியம், தன்னம்பிக்கை. ஒரு எடுத்துட்டா, ஒரு கையில ஒரு வேலையை எடுத்துட்டா அந்த வேலையை முடிக்காம இருக்கக்கூடாது. அந்த ஒரு பலம் வாய்ந்த ஒரு சக்தி படைத்த மனிதராக அந்த ஜாதகர் இருப்பார். பொதுவாக மாந்தி 3ஆம் இடத்தில் அமர்வது என்பது மிகப்பெரிய யோக நிலையை கொடுக்கும். அந்த யோக நிலை அவர் கொடுத்திருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாந்தி நின்ற இடத்தினுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா 6ல போயிருக்காரு. 6இல் இருப்பது எதிரிகளை வதம் செய்வது. அதாவது எதிரிகள் வந்து இல்லாத நிலைன்னு சொல்லலாம். அவர் எங்க இருக்கிறாரு, அந்த வீடு அவருக்கு பகையான வீடா யோகமான வீடா என்பதை விட அவர் ராசி அதிபதி பாருங்க சந்திரன், அந்த சந்திரனுடைய வீடு தான் கடகம். அந்த கடகத்துல போய் 6வது வீடு லக்னத்திற்கு, இந்த லக்னம் கும்ப லக்னத்திற்கு அப்படி அமருகின்ற போது பொதுவாகவே 6இல் ஒரு கிரகம் செவ்வாயோ சூரியனோ ராகுவோ கேதுவோ அமருகின்ற போது அந்த ஜாதகருக்கு எதிரிகள் இல்லை என்று துல்லியமா சொல்ல முடியும்.
எதிரிகள்.
எதிரிகள் ஏற்பட்டாலும் அந்த எதிரிகள் காலப்போக்கில் நம்மிடமே வந்து சரணடையக்கூடிய, இந்த ஜாதகரிடமே வந்து சரணடையக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படும். இரண்டாவது, ஒரு ஆரோக்கியமாக செயல்படக்கூடிய நிலை, பலமாக செயல்படக்கூடிய நிலை, வழக்குகள் என்று வந்துவிட்டால் அதில் வெற்றி பெறக்கூடிய நிலை, இவற்றையெல்லாம் 3ஆம் இடத்து செவ்வாய் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு யோகம் முடித்த ஜாதகமாகத்தான் ஜாதகம் இருக்க தவிர பாதகமான ஜாதகமாக தெரியவில்லை. இப்போ புதன் வந்து 11ல இருக்கார். அந்த புதனுடைய வீட்டில் போய் ராகு உட்கார்றார். யோகக்காரகனான ராகு புதனுடைய வீட்டில் உட்கார்றார். எங்க உட்கார்றாரு? 8ஆம் வீட்டில் போய் உட்கார்றாரு. புரியுங்களா? அதில் அமர்ந்த இடம் யோகம் வேணும். அதே மாதிரி 9ல போய் பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்றார். ஒரு மக்கள் செல்வாக்கு எல்லாமே இருந்திடக்கூடிய ஒரு ஜாதகம்தான். எத்தனை எதிர்ப்புகள், மறைமுக எதிர்ப்புகள், சூழ்ச்சிகள், அதாவது உறவினர்களாகட்டும் நண்பர்களாகட்டும் அரசியல்வாதிகளாகட்டும் யாருமே நல்லது சொல்ல முடியாது. நம்மகிட்ட பழகிட்டு இருப்பாங்க, பின்னாடி நமக்கு எதிராக பின்னாடி ஒரு சதி பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப எல்லா நிலைப்பாட்டிற்கும் மேலாக இவருக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்கும். எல்லா விதமான நிலைகளையும் முறியடித்து இவர் முன்னேற்றத்தை காணக்கூடிய ஜாதகராகத்தான் இந்த ஜாதகம் இருக்கிறது.
சார் ரொம்ப நன்றி சார். தமிழக மக்களுக்கு இருந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் வந்துட்டு இந்த பதிவுல நீங்க கொடுத்திருக்கீங்க. இன்னும் தொடர்ந்து நம்ம பேசுவோம் சார்.
சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.